எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே சனி பகவானுடைய பயிற்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன தீமைகள் என்ன நீங்கள் எப்படி உங்களை தற்காத்துக் கொள்வது நம்மளுடைய டிவியில உங்களுக்கு இந்த சேனல்ல உங்களுக்கு தேவையான நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்ம வார பலன்களை வாரந்தோறும் தவறாமல் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு பயிற்சியும் குறிப்பிட்டு உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன் அச்சம் தவிர்த்து வாழணும் சனி பயிற்சியிலே ஆகவே அன்பர்களுக்காக அச்சம் நீங்க நீங்கள் வாழும் வரி வழிமுறைகள் இந்த சனிப்பயிற்சியில் எப்படி இருக்க போதும்னு நம்ம பேச போகிறோம் அச்சமின்றி நீங்கள் வாழணும் என்பதற்காக இந்த சனிப்பயிற்சி பலன்களே என தெரிவி கணபதி டிவி அன்பர்களுக்கு இப்போது வழங்கி கொண்டிருக்கிறேன் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு சனி பகவான் பயிற்சி அடைய போகிறார் அன்னைக்கு காலையில் அமாவாசை அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிழமை சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்துல சனி பகவானுடைய பயிற்சி நடக்கிறது யோகம் மரண யோகம் அதாவது குரோதி வருடம் தமிழ் வருடத்துல எப்பக்க பயிற்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா குரோதி வருடம் பங்குனி மாசம் பதினைந்தாம் நாள் பயிற்சி அடைகிறது அப்படி பயிற்சி அடைகிற போது சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள் பிரவேசமாகிறார் இந்த ஆகக்கூடிய தருணம் உங்க ராசிக்கு என்ன பலன்கள் தரப்புவதுன்னு நம்ம பார்க்க போறோம் சனி பகவானுக்கு வந்து தன்னுடைய வீட்டை விட்டுட்டு மீனராசிக்குள்ள நிறை நுழைகிறாது இது கால புருஷனுடைய நிறைவு ஸ்தானம் மீனராசிக்குள்ள சனி பகவான் நுழைகிறாரு அப்படின்னு சொல்லிட்டாலே அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இருக்கு பார்த்தீங்களா உலக அளவில் பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம் எப்பெல்லாம் மேஷராசியில் தன்னுடைய பயணத்தை துவங்கி மீன ராசியில் அவர் நிறைவு செய்கிறாரோ அப்பொழுதெல்லாம் உலக அளவிலே பெரிய பெரிய மாற்றங்கள் தாக்குங்கள் அதை கொண்டு வந்து விட்டுருவார் சனி பகவான் ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா அதனுடைய கட்டமைப்பே பொது மாறும் ஒரு அரசாங்கம் தன்னுடைய கொள்கைகளை வகுத்திருக்கிறது இப்படித்தான் என்னுடைய பிரச்சைகளை நான் நடத்துவேன் என்ற ஒரு அரசாங்கம் சட்டத்திட்டங்களை வகுத்திருந்தால் அந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறும் கட்டமைப்பே மாறும் ஒரு கம்பெனியை நடத்தக்கூடிய நிர்வாகி தன்னுடைய கம்பெனிக்குன்னு ஒரு கட்டமைப்பு வச்சிருப்பார் இப்படித்தான் இருக்கும் இப்படித்தான் ஒரு கிங் மேரா அப்படின்னு இருக்கும் எல்லாமே மாற்றி விட்டுருவாரு சனி பகவான் அப்படி ஏடா கூடமா நடக்குது பாருங்க அப்படி கூட பல மாற்றங்கள் இருக்கும் அதுலேயும் இந்த ஆண்டு சனி பயிற்சி நடக்குது பாருங்க அந்த சனி பகவான் பயிற்சி அடையும் போது சனியோடு சுக்கரன் சஞ்சரிக்கிறார் சூரியன் சஞ்சரிக்கிறார் ராகு சஞ்சரிக்கிறார் இப்படி இந்த கிரகங்கள் உட்காந்து சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கா அன்னைக்கு சந்திரனும் அந்த தான் இருக்கார் சனியோடு இன்னும் நாலு கிரகங்கள் சேர்ந்து அங்க பிறந்திருக்கிறார்கள் மீனராசின ஐந்து கிரகங்களுடைய கூட்டாக இந்த சனிப்பயிற்சி அமையிறது ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க சாகா வரம் தான் கேட்குறோம் சச்சரவின்றி வாழ வரம் தான் கேட்கறோம் அந்த சனி பகவான் அந்த சனி பகவான் இப்ப ராசியில சஞ்சரிக்கிற போது உலக அளவிலே பெரிய அதிர்ச்சிகள் மாற்றங்கள் பூகம்பங்கள் அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்கு நான் ஏற்கனவே இந்த ஆண்டுல வந்து வருடபலன் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன் உலக பல பாதிப்பு இருக்கும் அதுலேயும் குறிப்பாக தென் நாடு தமிழகத்துடைய தென்பகுதி இருக்கு பாருங்க பாண்டி நாடுன்னு சொல்லுவோம் அந்த தென்பகுதியினுடைய பாதிப்புகள் இருக்கும் இயற்கை சீற்றங்களோ வறட்சியோ இல்லை வேறு வகையான பாதிப்புகளோ பொதுமக்களுக்கு பாதிப்போ கடுமையான பாதிப்புகள் இருக்கும் அதுவும் சனி சூரியன் சேர்கிறது என்றால் ஆழ்வோருக்கு பிரச்சனை உலகளவிலே அரசியலிலே பல குழப்பங்கள் அதெல்லாம் ஏற்படும் எப்படி எப்படி இது ஏற்படுகிறதுங்கிற விளக்கத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சி என்ன நன்மையை தரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் ஒரு கடுமையான துன்பத்தை அனுபவிச்சவர்கள்ட்ட போய் தான் ஒரு உடம்பு சரியில்லை கடுமையாக துன்பத்துல இருக்காங்க அந்த உடம்பு சரியான பிறகு ஒரு நிம்மதி கிடைக்குது பாருங்க இப்போ தாங்க நான் நிம்மதியா இருக்கேன்னு சொல்றாங்க பாருங்க ஒண்ணும் இல்லைங்க ஒரு தலைவலிங்க தலவரி வந்துருச்சுன்னா மனுஷன் திண்டாடி போகிறா தளவரி போனப்புறம் நிம்மதியா ஃபீல் பண்றோம் இல்லையா அப்படி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்த நோவுகள் வாழ்க்கை பிரச்சனைகள் அதிகம் எப்போ அர்த்தாஷ்ட பிரச்சனையும் உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு கடந்த இரண்டரை வருஷமா அதிகமாக கஷ்டப்பட்டவங்கள கஷ்டப்பட்ட ராசியில ஒரு ராசி விருச்சிக ராசி நீங்க செவ்வாயுடைய ராசி ஏற்கனவே செவ்வாய்க்கு சனிக்க ஆகாது அதுல இந்த சனி பகவான் தான் ஸ்ட்ராங்கா வேற உட்கார்ந்து இருந்தாரு நாலாம் இடத்துல மூலத்திரிகோனத்துல உட்கார்ந்து இருந்தாரு சம்பளம் போட்டு உட்கார்ந்துட்டாருல ரெண்டரை வருஷம் இந்த ரெண்டரை வருஷத்துல வேலை இழந்த எழுந்த ராசிக்காரங்க இந்த ரெண்டரை வருஷத்துல ஹார்ட் ப்ராப்ளம் ஹெல்த் ப்ராப்ளம் இந்த வந்து ராசிக்காரங்க இந்த ரெண்டரை வருஷத்துல என் பிள்ளைங்க என் சொல்பிடிக்கல வருத்தப்பட்டுக்கிட்டு வந்த வந்து விருத்திகிராசிக்காரங்க எத்தனை பேரை சொல்லலாம் விருச்சிக பட்ட கஷ்ட நஷ்டம் கொஞ்சம் நெஞ்சமா இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மென்மை வருகிறது சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர இப்போ நன்மையா தீமையா எது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க நல்லவரா கெட்டவரா முன் ஜென்மத்தில் என்பதை பொறுத்துதான் உங்களுக்கு பலன்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் போய் உட்கார்றாருங்க நீங்கள் செய்த புண்ணியம் சிறிதளவு புண்ணியம் செய்திருந்தால் கூட போதும் மிகப்பெரிய பலனை உங்களுக்கு வாரி வழங்க வருகிறார் சனி பகவான் அது தெரிஞ்சுக்கிடுங்க சனி பகவான் வந்து கெடுதல் தான் செய்வார் நினைக்காதீங்க ரெண்டு எக்ஸ்ட்ரீம் சனி பகவான் நடுநிலைமை கிடையாது நடுவாந்திரம் கிடையாது ஒண்ணு மிகப்பெரிய கெடுதல் பண்றாரு அதைத்தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க சிலருக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடியவரும் சனி பகவான் தான் ஒன்னு மிகப்பெரிய கடுதல் மிகப்பெரிய நன்மை நடுவாந்திரம்னே சனி பகவான்ட கிடையாது தப்புனா தப்பு நியாயம்னா நியாயம் தப்பு செய்தா தண்டனையை தருவேன் நன்மையை செய்திருந்தா நல்லத தருவேன் இதுதானுங்க அவர் கொள்கை அப்ப விருச்சிகராசிக்காரங்களுக்கு சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பாருங்க வந்த பிறகு உங்களுக்கு நல்ல வாழ்க்கை காத்திருக்கு பூர்வ ஜென்மத்துல நீங்க பண்ணிய புண்ணியம் சிறிதளவாக இருந்தாலும் தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் நாங்க பார்க்க அப்படி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை சனி பகவான் தருவான் முதல் விஷயம் நீங்க ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்கு ராசிக்கு அதுல மூன்று தொழில் நீங்க ஒரு தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க நஷ்டம் அடைஞ்சு கணக்கு ஒரே பித்தலாட்டமால ஏன் நடக்குது நம்பினவெல்லாம் பித்தலாட்டம் பண்றானே அப்படிங்கிறீங்க ஒரு வியாபாரம் செய்ய போனா அந்த வியாபாரம் நமக்கு லாபமா இல்லையே ஒரு விவசாயி விவசாய பொருள் விற்க போனா அவருக்கு லாபம் இல்ல இடைத்தரகருக்கு லாபமா போகுது அந்த மாதிரி தான் எனக்கு எதுவுமே இப்ப நீங்க உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு ஒரு மதிப்பு வர வேணாமா இல்லையே செய்தொழில் விருத்தி இல்லையே விருத்திகளாச்சி கணக்க திட்டாடுறீங்களே இப்போ உங்களுக்கு கூர்வ புடிய ஸ்தானத்துல சனி பகவான் வந்த பிறகு தக்கார் தகவலர் என்பதை வர வர எச்சத்தார் கொள்ளப்படும் எவன் அல்லவன் எவன் கெட்டவன் எவன் தகுத்தவன் எவன் தகுதி இல்லாதவன் பார்த்துருவீங்க தகுதி இல்லாத ஆளெல்லாம் விரட்டி விட்டுருவீங்க அவங்களோட வியாபாரம் வச்சுக்கிட மாட்டீங்க இப்ப நீங்க சூப்பரா வியாபாரம் பண்ணுவீங்க பிறரை நம்பி வியாபாரம் செய்யாமல் நீங்களே வியாபாரம் பண்ண தொடங்குவீங்க பெரிய லாபங்கள் உங்களுக்கு வர துவங்கும் ரெண்டாவது இந்த வியாபாரத்தில் முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட கூட ஒர்க் பண்ணிக்கிட்டே குழி பிரிச்சுக்கிட்டு இருப்பான் சில பேர் கல்லால இருந்து காசு எடுத்துக்கிட்டு போயிருப்பான் என்னங்க கல்லால காசு வாங்கி போனோம் இவ்வளவு வருமானம் வரணும் வருமானத்தை காணுமே அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட இருந்து குளி பிரிச்சவனா இருப்பான் பாருங்க அவனெல்லாம் இப்ப விரட்டி விட்டுருவீங்க கண்டுபிடிச்சிருவீங்க சாமர்த்திய ஜாலியாயிருவீங்க நீங்க அது உங்களுடைய வருமானத்தை களவாடியவர்கள் காணாமல் போவார்கள் இது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க உங்களுக்கு வியாபாரம் நடக்கும் புதிய பிசினஸ் முயற்சிகள் பண்ணலாம் விருச்சிக ராசிக்காரங்க புதிய பிஸ்னஸ் முயற்சிகள் பண்ணலாம் அந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு ஸோ வியாபாரம் சூப்பராக நடக்க போகுது பழைய மந்த நிலை மாறி நீங்களும் இருக்க போறீங்க நல்ல சம்பாதிக்க போறீங்க இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் விரச்சிக ராசிக்காரர்கள் காதலில் வெற்றி பெற போகிறார்கள் எதுநாள் வரைக்கும் காதலில் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும் இல்லை காதலிக்கிறதுக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஆள் கிடைக்கலையா எனச்சா நிலம் தெரியல உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க பாருங்க இப்ப அழகா லவ் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க காதல் கை ஓடும் என் பேரண்ட்ஸ் பக்கத்துல எனக்கு பெரிய எதிர்ப்பு இருக்குங்க அப்படிங்கிற அந்த எதிர்ப்புகள் மாறும் குடும்ப சம்மதத்தோடு திருமணம் நடக்கும் வெற்றி பெறுவீங்க காதல் கல்யாணமாக மாறும் இன்னும் சில பேர் லிவிங் டுகெதரா வாழ்ந்துட்டு இருப்பீங்க அவங்க எல்லாம் இப்போ வந்து கல்யாணம் முடிக்கலாம் முடிவெடுப்பீங்க பல விருச்சிக ராசிக்காரங்க அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் பிரச்சனை சில குடும்பங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் புருஷ முன்னாடி கிடையாது அதெல்லாம் இப்ப சோ காதல் மலர்கிறது அது புதியதாக காதல் மலர்ந்தாலும் சரி திருமணமான கணவன் மனைவிக்குள் மீண்டும் காதல் மலர்ந்தாலும் சரி அற்புதமான நேரங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமண உறவு சூப்பராக போது மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் வேலை வாய்ப்பு பிசினஸ் உங்களுக்கு சூப்பர் தெரிஞ்சாச்சு திருமண வாழ்க்கை நல்லா அமைய போகுது காதல் வாழ்க்கை வெற்றி போகுது அப்படின்னு தெரிஞ்சாச்சு அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான விஷயம் வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான் அர்த்தாசிரம சென்னியில் இருக்கும் போது பலருக்கு வேலை காணாமல் போயிடுச்சு நிறைய தொந்தரவாயிப்போச்சு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனையா இருந்துச்சு ஆஃபீஸுக்கு போறதுக்கே பிடிக்கல அப்படி சூழ்நிலை எல்லாம் இருந்துச்சு தினந்தோறும் காலையில எழுந்துருச்சு எழுந்திருக்கும் போதே மனசுக்கு கஷ்டம் அந்த ஆள் மூஞ்சிர முடிக்கணியா அந்த டிவி லீடர் மூஞ்சிர முடிக்கணும் அப்படிங்கிற கஷ்டம் இப்போ உங்களுக்கு எதிர்பார்ப்பதை விட வேலை பார்க்கும் இடத்துல சூழ்நிலை சிறப்பா இருக்கும் முதல் விஷயம் உங்களுக்கு கெட்டு போயிருந்த கௌரவம் வேலை பார்க்கிற இடத்துல மதிப்பு மரியாதை இழந்திருந்த பலருக்கு வாழ்க்கையுடைய கௌரவமே போச்சுங்க அப்படின்னு சொன்ன பலருக்கு கௌரவ இழப்பு ஏற்பட்டவர்களுக்கு சூழ்நிலைகள் மாறி நல்ல சூழ்நிலை வேலை பார்க்குற இடத்துல ஏற்பட போது நல்ல கௌரவம் உங்களுக்கு ஏற்பட போகுது இன்னும் சொல்லணும்னா நல்ல பதவி உங்களுக்கு கிடைக்க போகுது அழகான பதவிகள் உங்களை தேடி வரப்போகிறது எந்த மேனேஜர் உங்களை வந்து அந்த பதவிக்கு அன்பிட்டுன்னு சொன்னாரோ அவரே கூப்பிட்டு உங்களுக்கு இந்த பதவியை கொடுக்க போறார் உங்களுக்கு தகுதி மெளந்துடுச்சின்னு சொல்ல போகிறேன் ஆஃபீஸில் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுத்தா உங்களுக்கு கொடுக்கல ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் கூட உங்கள் பேர் வரல ஆனால் கடுமையாக வேலையை வாங்கினாங்க எவ்வளவு நொந்து போயிருக்கீங்க மனசுக்குள்ள கொஞ்சம் வாங்க வேலை வாங்கினார் அந்த ஆளு அவ்வளோ வேலையை வாங்கிட்டு ப்ரோமோஷன் கொடுக்காம போயிட்டாங்க எவ்வளோ நோந்துக்கிட்டு இருந்தீங்க இப்போ உங்களுக்கு நல்ல சூழல் ஏற்பட்டு போச்சுல்ல இப்போ உங்களுக்கு கம்பெனியில ஒரு நல்ல ஒரு நிர்வாக உங்க நிர்வாகம் உங்களை நல்லா ஈக்குவலா ட்ரீட் பண்ணும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை கொடுக்கும் ஹையர் அபிஷியலோடு உட்கார்ந்து பேசக்கூடிய நல்ல வாய்ப்புகள் வரும் பட்டத்து ராஜாவும் பட்டாள சிப்பாயும் ஒன்னான காலம் இதுன்னாரு கவிஞர் அப்படி உங்களுக்கு ஒன்னான நேரம் இது பொன்னான நேரம் உங்க ஹையர் அபிஷியல் உங்க டீம் லீடர் இவங்களோட சேர்ந்து சரி சமமா உங்களை பாவிக்கக்கூடிய அளவுக்கு மதிப்பு மரியாதை கூடும் நல்ல பதவிகள் கிடைக்கும் புதுசா வேலை எதிர்பார்க்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கைகூடும் வேலை கிடைக்காம பாருங்க இப்ப நல்ல வேலை வாய்ப்பு கைகூடும் இப்படி நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு உங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டங்கள் பெருகணும் அப்படின்னு சொன்னா விருச்சிக ராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் கால பைரவரம் கால வயிறவர் வழிபாடு செய்யுங்க பெரிய பெரிய வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும் நல்ல பணவரவை தரும் புதுசாக வீடு கட்டுவீங்க அது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க புதுசாக வீடு கட்டுவீங்க வீட்டினால் வாடகை கூட்டு வருமானம் புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் ஹவுசிங் லோன் கிடைக்கிற யோகம் வெளிநாட்டில் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே பிரிச்சிகராட்சிக்காரங்களுக்கு ஏற்படும்